ஹாய் டியர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா பெட்டிகோட் தான் ஸ்டிச் பண்ண போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன கிளாஸ் பார்த்துருக்கோம், தலகாணி உறை வந்து எப்படி அடிக்கணும், அதுக்கு எப்படி நாட் வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம். தையல் பழகுறவங்க ஒன் பை ஒன்னாக பழகுனீங்கன்னா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? அதனால இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் தலகாணி உறை எதுக்காக அடித்தோம், ஸ்ட்ரைட்டாக நேர் நேர்கோடு வருதா, நேராக நம்ம கோடு அடிக்க முடியுமா அப்படிங்கிற ட்ரைனிங் தான் வந்துட்டு தலகாணி உறை. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி குட்டீஸோட ட்ரெஸ்ல நம்ம ஸ்டிச் பண்ணி பழகும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ ப்ளவுஸ் போகும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டிச்சிங் எல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக அந்த அடிக்கிற அந்த ஸ்டிச்சிங் எல்லாம் வந்துட்டு நேராக வர்றதுக்கு இது ஒரு ட்ரைனிங் மாதிரி. ஓகேங்களா? பர்ஃபெக்டாக வந்துடும். அதனால உங்ககிட்ட குட்டீஸோட கவுன் இல்லைனாலும் நெய்பர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து ஆறு வயசு குட்டீஸ்க்கு உண்டான கவுன். ஓகேங்களா? இந்த கவுன்லேருந்து எப்படி பெட்டிகோட் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மேலே டாப், இப்போ டாப்னா என்னது, ஷோல்டர் ஜாயின் தான். ஸோ ஷோல்டர் ஜாயினுக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து எடுத்துக்கணும். இது வந்து காமன். இப்போ நான் அரை இன்ச் வைக்கிறேன்னா நீங்களும் ஆஃப் இன்ச் என்ன பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க. இப்போ ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியாச்சா? மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலமும் ஷோல்டரோட அகலத்தையும் நம்ம மார்க் பண்ணணும். ஓகேங்களா? அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு பாப்பாவுக்கு நீங்கள் கான்ஸ்டண்டாக ரெண்டரை வந்துட்டு கழுத்தோட அகலம் வைக்கலாம். சரிங்களா? கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை. இப்போ ரெண்டரை வந்து என்ன பண்ணிக்கோங்க, இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரைலேருந்து ரெண்டு, அதாவது ரெண்டுலேருந்து ரெண்டரை வரைக்கும் வைக்கலாம். நான் இங்கே என்ன பண்ணிக்கிறேன்னா ரெண்டரையே வச்சுக்கிறேன். சரிங்களா? ரெண்டரை வந்து வச்சுக்கிறேன். சரிங்களா? இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு அரை இன்ச் அல்லது முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்காகன்னா இந்த இடத்துல கழுத்து வந்துட்டு நம்ம கிராஸ் பீஸ் வச்சு அடிக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சும், இங்கே கையில வந்துட்டு திருப்புறதுக்காக ஒரு கால் இன்ச்சும், டோட்டலாக வந்துட்டு ஒரு அரை இன்ச் வந்துட்டு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. ஓகேங்களா? டோட்டலாக என்ன பண்ணிக்கோங்க, அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கழுத்தோட இறக்கம். சரிங்களா? கழுத்தோட இறக்கம் ஜிப் வைக்கிறதா இருந்தா நீங்க இறக்கம் வந்து கம்மியா வைக்கலாம். இப்ப ரெண்டு அல்லது மூணு அந்த மாதிரி வைக்கலாம். ஜிப் இல்லை அப்படின்னா ஒரு மூணுல இருந்து மூன்றரை வரைக்கும் நீங்க இறக்கலாம். அப்பதான் வந்து கழுத்து என்ன ஆகும், ரெண்டு பக்கம் உள்ள போறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்க ஒரு மூன்றரை வரைக்கும் கூட நீங்க வச்சுக்கலாம். சரிங்களா? கழுத்தோட இறக்கம் இல்லைன்னா மூணு கூட வைங்க, தப்பு கிடையாது. கழுத்தோட இறக்கம் எவ்வளவு வச்சுக்கலாம், மூணு வச்சிருக்கேன் நான்.
வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. மேலே ரெண்டே முக்கால் ரெண்டரைனா கீழே எவ்வளோ தான் வரும், ரெண்டரை தான் வரும். அதனால இங்கேயும் ரெண்டரை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இறக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களோட விருப்பம் தான். இங்கே நான் மூணு வரைக்கும் வச்சுருக்கேன். மூணு வரைக்கும் வச்சு இங்கே ரெண்டரை வச்சு என்ன பண்ணிக்கிறோம், நாம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னா இதனோட அகலத்தை வந்து எடுத்துக்கணும். மேலே எவ்வளோ இருக்குதோ அதை அப்படியே கீழே வரைக்கும் இறக்கிட்டு வந்துருங்க. இப்போ மூணே கால் வருது. அந்த மூணே காலில் நான் என்ன பண்ணிக்கிறேன், இப்படியே சாரி மூணு மூணு வருது. அந்த மூணை நான் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கவுன் எடுத்துக்கோங்க. இந்த கவுனில் இந்த இடத்துல இந்த ஆம்கோலோட உயரம், சரிங்களா? ஆம்கோலோட உயரம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆம்கோலோட ஆம்கோலோட உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா இங்கேருந்து டேப்பை இந்த ஹிப் வரைக்கும் வைக்கிறீங்க. எப்பவுமே இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கும் பாருங்க. இந்த ஜாயிண்ட் வரைக்கும் வைக்கிறீங்க. எவ்வளோ வருது? நைன் அண்ட் ஆஃப், ஒன்பதரை வருது. இப்போ அப்படியே என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஆம்கோல் இருக்குதுல்ல, இந்த ஆம்கோல்ல இருந்து இந்த இடுப்பு வரைக்கும் பாருங்க எவ்வளோ இருக்கு, நாலு இருக்கு. இப்போ ஒன்பதரையில நாலு போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ வருது, அஞ்சரை வருது. அந்த அஞ்சரை தான் வந்துட்டு ஆம்கோல். சரிங்களா? அந்த அஞ்சரை தான் வந்துட்டு ஆம்கோல். சரிங்களா? இப்போ அந்த அஞ்சரை என்ன பண்ணிக்கலாம்னா இந்த இடத்துல இப்படி நேராக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே அஞ்சரை, இந்த ஆம்கோலோட உயரம் எவ்வளோ, அஞ்சரை. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே இந்த இடத்துல அஞ்சரை அஞ்சரைன்னு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு மறுபடியும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல இப்போ ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோ அளவுன்னு பார்க்கணும். நீங்கள் ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் என்ன அளவுன்னு பார்க்கணும். இப்போ இங்கிருந்து இங்கே டேப் வைக்கிறீங்க. ஸோ வச்சிங்கன்னா எவ்வளோ வருது, கரெக்டாக இவங்களுக்கு டுவெல் வருது. சரிங்களா? இந்த டுவெல்ல இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. டுவெல்ல ரெண்டாக மடிச்சுக்கோங்க. டுவெல்ல ரெண்டாக மடிச்சா எவ்வளோ வருது, சிக்ஸ் வரும். கரெக்டுங்களா? டுவெல்ல ரெண்டாக மடிச்சா சிக்ஸ். அந்த சிக்ஸை தான் இங்கே மார்க் பண்ணணும் நீங்கள். சரிங்களா? அந்த சிக்ஸை தான் என்ன பண்ணணும், இந்த இடத்துல மார்க் பண்ணணும். ஸோ இது கூட நீங்கள் ஒரு ஒன் இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் சிக்ஸு கூட என்ன பண்ணிக்கணும், நீங்கள் ஒன் இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டாட் பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது. ஒன் இன்ச் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்ஸு சிக்ஸு கூட என்ன பண்ணிக்கணும், ஒன் இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ ஆட் பண்ணிவிட்டு இங்கிருந்து இப்படி வைக்கிறீங்க. இதில் பாதி, அஞ்சரையில் பாதி எடுக்கிறோம் நம்ம. இங்கே எடுத்து அப்படியே என்ன பண்ணிக்கோங்க, சின்ன சின்ன டாட்டா கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுங்க.
ஓகேங்களா? இப்போ இது முடிச்சாச்சா? இனி ஃபுல் கவுனோட ஹைட் பார்க்கணும் நம்ம. ஃபுல் கவுனோட ஹைட்டு. ஸோ இங்கிருந்து அப்படியே என்ன பண்ணிக்கோங்க, இந்த கவுனோட ஹைட் பாருங்க. ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த கவுன் என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஸோ மடிச்சுட்டு இங்கிருந்து இங்கே ஸ்ட்ரைட்டாக பார்க்குறீங்க. எவ்வளோ வருது? டுவெண்ட்டி ஃபைவ் வருது. சரிங்களா? அந்த டுவெண்ட்டி ஃபைவை இந்த இடத்துல வச்சுக்கிறீங்க. எங்கே இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக எங்கே டுவெண்ட்டி ஃபைவ் வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. சரிங்களா? கோடு போட்டாச்சா? இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஹிப்போட உயரம். இந்த கவுனில் ஹிப்போட உயரம் எடுக்கணும். ஹிப்போட உயரம் ஹிப்போட உயரம்னா என்னது? இதுதான் ஹிப்பு. இதனோட உயரம் எவ்வளோ? கரெக்டாக இந்த ஜாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் ஹிப்பு. இப்போ ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வைக்கும்போது ஒன்பதரை வருது. சரிங்களா? அந்த ஒன்பதரை என்ன பண்ணிக்கலாம்னா இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஒன்பதரையை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்பதரையை மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஷோல்டர் ஜாயினுக்கு அரை இன்ச் விடணும். நெக்ஸ்ட் வந்துட்டு கழுத்தோட அகலம் கான்ஸ்டண்டாக ரெண்டரை வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டரோட அகலம் வந்துட்டு ரெண்டரை வச்சுக்கோங்க. அரை இன்ச் வந்துட்டு எக்ஸ்ட்ரா அலவன்சஸ் நம்ம கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே கழுத்து வந்துட்டு இறக்கம் நீங்கள் வைக்கிறது தான், மூணு வைக்கிறதும் நாலு வைக்கிறதும் உங்களோட விஷயம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இங்கிருந்து ஹிப்போட ஹைட் எடுத்துக்கிறீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் கவுனோட ஹைட் எடுத்துக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ எடுத்தாச்சா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹிப்போட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன அளவு இருக்குதோ அதைவே அங்கே அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஷேப் இருக்காது, கிட்ஸுக்கு வந்துட்டு ஷேப் இருக்காது இல்லையா? அதனால மேலே செவன் கொடுத்ததுனால இங்கேயே என்ன பண்ணிக்கோங்க, செவன் கொடுத்துக்கோங்க. செவன் கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா கீழே, அதாவது நீங்கள் அதை எப்படி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து பன்னெண்டு, இது இந்த ஹிப்போட அகலம் வந்து என்னது பன்னெண்டு தானே. இப்போ பன்னெண்டு கூட ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க கீழே. சரிங்களா? இங்கே பன்னெண்டுன்னா கீழே எவ்வளோ வரும், பதினாலு. சரிங்களா? இங்கே பன்னெண்டுன்னா கீழே பதினாலு. இல்லை நேராக கொடுக்குறதா இருந்தாலும் பதிமூணு கூட கொடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பதினாலுன்னு கொடுத்துக்கிறேன். இல்லைன்னா பதிமூணு கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நான் பதிமூணு கொடுக்குறேன். ஒன் இன்ச் மட்டும் ஆட் பண்ணி பதிமூணு கொடுத்துட்டேன். இப்போ ஸ்கேல் வச்சு என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஹிப்லேருந்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், கீழே மடிச்சடிக்கிறதுக்கு ஒன் இன்ச் கொடுத்துக்கலாம். ஒன் இன்ச் அல்லது ஆஃப் இன்ச், உங்களோட விஷ ஆஃப் இன்ச் அல்லது ஒன் இன்ச் கொடுக்கலாம். இப்போ நான் ஒன் இன்ச் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா ஒன் இன்ச் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஒன் இன்ச் கொடுத்துட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு பெட்டிக்கோட்டுக்கு நம்ம பேட்டர்ன் வந்து போட்டாச்சு. நெக் வந்து ஃப்ரண்ட் டு பேக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரே நெக்காக கொடுத்துட்றேன். இப்படி கர்வ் வந்து வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா அலவன்சஸ் விடுறதா இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா அலவன்சஸ் வந்து விட்டுக்கலாம். சரிங்களா? ஒன் இன்ச்சுக்கு விட்டுக்கலாம். இது ஒன் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா அலவன்சஸ் வந்து விட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, அப்புறம் அப்படியே. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம முடிச்சாச்சு. இது அப்படியே என்ன பண்ணிக்கலாம், நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சிம்பிளாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா அடுத்தடுத்து கொஞ்சம் ஹெவியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ப்ளவுஸ் பேட்டர்ன்லேருந்து எல்லாமே போடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பழகுங்க. பேசிக்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணிக்கோங்க, அப்படியே பழகிக்கோங்க. ஸோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்க, தப்பே கிடையாது. நான் சொல்கிற மாதிரி அப்படியே நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் எந்த ஃப்ளீட்ஸும் வைக்கல, ஜஸ்ட்டு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். மற்றபடி ஃப்ளீட்ஸ் எல்லாம் எதுவும் இதில் வைக்க போகிறதில்ல. ஓகேங்களா? இங்கேயும் அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கர்வை கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பேட்டர்ன் போட்டாச்சு. நாளைக்கு கிளாஸில் இந்த பேட்டர்ன் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you dears, thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூமா.